ஆ ஓசை வாய்பாடு. இக்கு கூட்டல் ஆ கா. இங்கு கூட்டல் ஆ ங்கா. இச்சு கூட்டல் ஆ சா. இஞ்சு கூட்டல் ஆ ஞா. இட்டு கூட்டல் ஆ டா. இன்னு கூட்டல் ஆ நா. இத்து கூட்டல் ஆ தா. இந்து கூட்டல் ஆ நா. இப்பு கூட்டல் ஆ பா. இம்மு கூட்டல் ஆ மா. ஈ கூட்டல் ஆ யா. இர்ரு கூட்டல் ஆ ரா. இல்லு கூட்டல் ஆ லா. இவ்வு கூட்டல் ஆ வா. இள்ளு கூட்டல் ஆ லா. இல்லு கூட்டல் ஆ லா. இற்று கூட்டல் ஆ ரா. இன்னு கூட்டல் ஆ நா. ஆ ஓசை எழுத்துக்கள்: கா nga சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா லா லா ரா நா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.